அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இங்கு அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த ரோமாபுரிக்கு எழுதின இந்த நிருபத்தில் எழுதுகிறார், அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான சூழ்நிலைகளை நாம் கடந்து செல்வோம். சில காலங்கள் ஏற்றங்கள் இருக்கும், சில காலங்கள் இரக்கங்கள் இருக்கும், சில காலங்கள் அது மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும், சில காலங்கள் துக்கம் நிறைந்ததாக இருக்கும், சில காலங்கள் அது சந்தோஷம் நிறைந்ததாக இருக்கும். இப்படி பல காலங்களையும் சூழ்நிலைகளையும் நாம் கடந்து செல்கிறோம். அப்படி நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுகிற ஏற்றங்கள், இரக்கங்கள் எல்லாவற்றுக்கும் கூட எந்த ஒன்றும் ஆண்டவரால் அழைக்கப்பட்டு அவரிடத்திலே அன்பு கூறுவர்களுக்கு எல்லாமே நன்மைக்காகத்தான் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் என்று சொல்கிறார். எதை செய்தாலும் அது நன்மைக்காக தான் ஆண்டவர் செய்வார். நிறைவாய் இருப்பது நன்மை. ஒருவேளை அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்கள் நடந்து வரும் பொழுது செங்கடல் என்ற ஒன்று அவர்களுக்கு தடையாக நிற்கிறது. விடுவிச்சாச்சு, வெளியே கூட்டு வந்தாச்சு. செங்கடல் என்ற ஒன்று இருக்கும் பொழுது எல்லாம் புலம்புகிறார்கள், பயப்படுகிறார்கள். ஆனால் தேவ திட்டம், மறைந்திருக்கிற தேவ திட்டத்தை அறியாமல் இருந்தார்கள். ஆனால் அந்த செங்கடலும் நன்மைக்காகத்தான். ஏன்னு சொன்னா அங்க பாக்குறோம், மறைவா இருந்த உடனே அவன் நினைக்கிறான், அங்க எகிப்திய நினைக்கிறான், போச்சு, பித்து கொண்டவங்க மாதிரி மாட்டிக்கிட்டாங்க அவங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, இவங்களை இங்கே வச்சு ஒரு வழி பண்ணிட வேண்டியதுதான். ஆனா ஆண்டவருடைய திட்டம் வேறு விதமானது. ஆண்டவர் செய்யறது, வசனம் சொல்லுகிறது, தேவனிடத்துல அன்பு கூறுவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்கிறது. எல்லாமே நன்மைக்காக தான். அந்த செங்கடல் ஆண்டவர் சொல்றாரு, ரொம்ப நேரம் அவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு நெருங்கி வருகிறது போல காணப்படுகிறது. அந்த நேரத்தில் தான் ஆண்டவர் மோசே இடத்துல சொல்லுகிற அந்த செங்கடல் இரண்டாய் பிரித்து விடு. அப்படி பிரித்து விடும் பொழுது அவர்கள் நடந்து போகிறார்கள்.
அதன் வழியாக செங்கடலுக்கு நடுவுல நடந்து போறாங்க. ஆனா அவ்வளவு நேரம் தடை, பயம், பின்னாடி அவன் நெருக்கிட்டு வர்றான், என்ன செய்ய? இப்பொழுது வாசல்கள் திறக்கிறது, அதன் வழியாய் அவர்கள் நடந்து போகிறார்கள். அவர்கள் அந்த ஜலம் மதிலை போல நிற்கிறது. வழி சரியான வழி, அது அந்த பக்கம் வலது பக்கமோ இடது பக்கமோ நாங்க இங்க போக முடியாது. எது வழியோ அந்த வழியில தான் நடக்கணும். இப்பொழுது சீர்வழியிலே இப்பொழுது நடக்க தொடங்கி ஆயிற்று. போகிறார்கள், பின்னாடி துறக்கணும், துரத்துறவங்க விடலை, பின்னாடி வந்துகிட்டே இருக்கிறான். ஒரு பக்கத்துல பரவாயில்ல அப்படின்னு தோணுது, இன்னொரு பக்கத்துல அந்த கூட்டம் துரத்திக்கிட்டே இருக்குதே, சூழ்நிலைகள் வேறு விதமா இருக்கிறதே, பின்னாடி வந்துகிட்டே இருக்கிறாங்களே. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆனால் பின்னாடி கடைசியா நம்ம பார்க்கிறோம், இவர்கள் கரையை கடந்த உடனே அவங்க அப்பதான் எல்லாம் நடுவுல வர்றாங்க. ஆனா அவங்களும் இவங்களும் ஒண்ணு சேர முடியாதபடிக்கு நடுவுல ஒரு பெரிய பேரியர். ஆண்டவர் இவங்களுக்கு அக்னி மதிலாகவும் அவங்களுக்கு புகைக்காடாகவும் இருக்கிறார். இவங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கிறவரா இருக்கிறார். ஆனா அவன் ரதத்துல வர்றான், வேகமா வர்றான் ரதத்துல. ஆனா இவர்கள் கால்நடையாய் போகிறார்கள். அவர்கள் இவர்களை நெருங்கவே முடியல. இவர்கள் எல்லாரும் கடைசி நபர் கடந்து தீர்ந்த உடனே ஆண்டவர் அந்த செங்கடலை ஒன்று சேர்க்க செய்து ஒன்றாய் போட்டு மூடி போடுகிறார். அங்க நடக்கிற சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். இனி எகிப்தியன் பின்னாடி தொடர்ந்து வரவே கூடாதபடிக்கு அவன் சகல விதமான காரியங்களோடு கூட அவன் வருகிறான். இவர்கள் பல லட்சம் ஜனங்கள் போனாலும் அவனுக்கு பயந்து ஓடுகிறார்கள். ஆனால் அங்கே நடந்த சம்பவம் முழுவதுமாக எகிப்தியர்கள் அழித்து போடப்படுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தை சொன்னார், இன்று காண்கிற எகிப்தியனை இனி நீ காண மாட்டாய் என்று சொல்லி அந்த எகிப்தியர்கள்ல ஒருத்தரை கூட மிச்சம் வைக்காம அனைவரும் அந்த செங்கடலிலே அமிழ்ந்து போகிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். தேவனிடத்திலே அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். சில நேரம் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பாருங்கள், பவுலும் சீலாவுடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். அவர்கள் தேவனிடத்திலே அன்பு கூர்ந்து தேவ ராஜ்யத்திற்காக அவர்கள் ஓடுகிறார்கள். இயேசுவின் நாமத்தை குறித்து அறிவிக்க கூடாது என்று சொல்லி அடித்து சிறைச்சாலையிலே போடுகிறார்கள்.
நடக்கிற சம்பவத்தை பார்க்கிறோம். அங்கே அவர்கள் நடு ராத்திரியிலே பாடி துதித்து ஜெபம் பண்ண தொடங்கின பொழுது சிறைச்சாலை கதவுகள் எல்லாம் அசைகிறது, கதவு கட்டுகள் எல்லாம் அவிழ்ந்து விழுகிறது. எல்லாரும் ரட்சிக்கப்படுறாங்க. சிறைச்சாலை காவலன் அவன் ரட்சிக்கப்படுறான். நாங்க ரட்சிக்கப்படுறதுக்கு என்ன செய்ய வேண்டும்னு கேட்கிறான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டார் ரட்சிக்கப்படுவீன்னு சொன்ன உடனே வீட்டாரோட சேர்ந்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தின் மேல விசுவாசம் உள்ளவன் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்று அந்த இரவுல அவன் கர்த்தருடையவனாய் மாறி விடுகிறான். வேதம் சொல்லுகிறது, தேவனிடத்தில் அன்பு கூறுவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். அது எது நடக்குதோ அது நன்மைக்கு தான் நடக்கும். அதுல ஆண்டவர் தீமையை வச்சிருக்க மாட்டார். எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சகலத்தையுமே நன்மைக்காக தான் அவர் அலோவ் பண்ணுவார். அவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு, தம்மிடத்தில் அன்பு கூறுவர்களுக்கு ஒன்றையும் தீங்குக்காக செய்வதே கிடையாது. அவர் ஒரு சின்ன காரியம் செஞ்சாலும் சரி, பெரிய காரியம் செஞ்சாலும் சரி, தேவ பிள்ளைக்கு நன்மைக்கு ஏதுவாகத்தான் அவர் அதை செய்வார். அவர் செய்கிறதுல தீமை இருக்காது. அவர் அதை செய்ததனாலே நமக்கு நன்மைதான் உண்டாயிருக்கும். பார்ப்பதற்கு சில நேரம் சில சம்பவங்கள், சில காரியங்கள் நமக்கு தீமை போன்று தோன்றும். ஐயோ, ஆண்டவரை நம்பி இருந்தோமே. ஆனால் அதிலே ஆண்டவர் ஒரு பெரிய நன்மைகளை நமக்காக வைத்திருப்பார், பெரிய மேன்மைகளை அந்த இடத்துல வைத்திருப்பார். ஆகவே தேவனிடத்திலே அன்பு கூறுகிறவர்களுக்கு அவர் சகலத்தையும் எல்லாவற்றையும் அவர் நன்மைக்கு ஏதுவாகவே செய்கிற தேவன் அவர். அவர் நன்மைக்கு ஏதுவாகவே செய்து ஆசீர்வதிக்கிற தேவன் அவர். இந்த நாளிலும் கூட ஒருவேளை சூழ்நிலையிலே கண்டு சோர்ந்து போய் இருப்பீர்களானால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவரிடத்திலே அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக செய்கிற தேவன் என்று. உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் எதை செய்தாலும் அதை நன்மைக்காக மாத்திரமே செய்வார். அதில் தீமை இருக்காது. ஏனென்றால் வசனம் சொல்லுகிறது, அவர் நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். அவர் இன்றைக்கும் நன்மைகளை தான் செய்து கொண்டிருக்கிறார். இனிமேலும் நன்மையை தான் செய்வார். விசேஷமாக அவரிடத்திலே அன்பு கூறுவர்களுக்கு சகலத்தையுமே நன்மைக்கு ஏதுவாகத்தான் செய்வார். செய்து ஆசீர்வதிப்பார், கனப்படுத்துவார். கர்த்தருக்கு மகிமை.